அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஸ்ரீராமலிங்காபயம் ஸ்ரீராமலிங்காபயம் ஸ்ரீராமலிங்காபயம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். நாம் சென்ற பதிவிலே உடல் உறவை பற்றி சற்று விரிவாகவே பார்த்தோம். இந்த பதிவில் நாம் கரிசலாங்கண்ணியின் மகத்துவத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். இது ஒரு தெய்வீக மூலிகை என்றே வள்ளலார் சொல்கிறார். மிகவும் சிறப்பு வாய்ந்தது, சன்மார்க்கத்திற்கு மிக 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 அவசியமான மற்றும் நமது ஆரோக்கியத்திற்கு வள்ளலார் இதை முக்தி அடைவதற்கான மூலிகை என்றே கூறுகிறார். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த மூலிகை. இந்த மூலிகை நாம் உண்ணும் பொழுது நம்ம உடம்பில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்பதை அவர் எழுதியதையே நான் படிக்கவிருக்கிறேன். அதிலேயே தெரிந்து கொள்வீர்கள் இது எவ்வளவு மகத்துவமானது என்பதை. ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இதை அனுபவத்திற்கு கொண்டு வரும்பொழுது கறி, அதாவது மாமிசம் உண்பவராக இருந்தால் இவர் சொல்லியது எதுவும் உங்களுக்கு பலன் அளிக்காது என்பதையும் தயவு செய்து மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு சன்மார்க்கத்தில் பயணிப்பீர்களானால் இந்த மூலிகை உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்யும். அதே சமயத்தில் நீங்கள் சன்மார்க்கத்தில் இல்லாமல், அதாவது மாமிசம் உண்பவராக இருந்து இதனை பின்பற்றினீர்களானால் எந்த ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்காது என்பதை மனதில் தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நான் அவர் உரைநடை பகுதியில் அவரை கூறியதை நான் இப்பொழுது படிக்கவிருக்கிறேன். கரிசாலையை தினம் தினம் பச்சையாகவாவது சமையல் செய்தல் முதலிய வகையிலாவது சாப்பிட்டு வர வேண்டும். பிரதம உள் உடம்பை நீடிக்க பண்ணும். பிரதம உள் உடம்பு அப்படின்னு எதை சொல்கிறார் அப்படின்னா, நம்ம இந்த உடம்பு வந்து காரிய உடம்பு. இந்த காரியத்திற்கு உள்ளே வந்து ஒரு காரண உடம்பு இருக்குது. அந்த காரண உடம்பை வந்து இது நீடிக்க பண்ணும்னு சொல்கிறார். மேற்குறித்த மூலிகையை அலட்சியம் செய்யாது ஆசாரியன் திருவடியின் கண்ணே லட்சியம் வைத்து எவ்வித தந்திரத்தினாலாவது தினம் தினம் உட்கொண்டால் தேகக்கெடுதியாகிய அசுத்தம் நீங்கி தேகம் வலு உள்ளதாய் நெடுநாளைக்கு நீடிக்கும், முக்தி அடைவதற்கு சகாயமாகவும் இருக்கும். மகான்களிடத்தில் அனந்த காலம் காத்து கிடந்தாலும் மேற்குறித்த மூலிகையின் பிரயோஜனத்தையும் உண்மையையும் அனுபவத்தையும் வெளியிடார்கள்.
பரம கருணாநிதியாகிய நம் தலைவனால் கிடைத்தது. அசட்டையின்றி உட்கொள்ளல் வேண்டும். என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? நீங்கள் யோகி, தவசிகள், முனிவர்கள், சித்தர்கள்ட்ட அவங்களுக்கு எல்லாம் இதனுடைய இந்த மூலிகையின் ரகசியம் தெரியும். ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் எவ்வளோ நாள் வேலை செய்து பணிவிடைகள் செய்தாலும் இந்த உண்மையை உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நம்ம பரம கருணாநிதியான நமது கடவுள் நமக்கெல்லாம் மேன்மை பெறணும்னு இதை நம்மளுக்கு சொல்லியிருக்காருன்னு வள்ளல் பெருமான் நம்மளுக்கு சொல்கிறார். அப்போ இவ்வளோ சொன்னவர் வந்து நம்ம வந்து இதை வந்து விடலாமா? அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடிய கரிசாலையில். இது வந்து வெறும் 35 ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த பாருங்கள், நாட்டு மருந்து கடைகளில் அரவிந்த் ஹெர்பலில் நான் வாங்கினேன். மஞ்சள் கரிசாலைன்னே போட்டிருக்காங்க. 35 ரூபா இந்த ஒரு டப்பாவை வாங்குங்க. இதோட எஃபெக்டை அப்புறம் பாருங்கள். ஜஸ்ட்டு பாருங்கள், மஞ்சள் கரிசாலை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நான் இங்கே அரவிந்த் ஹெர்பல்லே வாங்கினேன். ஜஸ்ட்டு 35 ருபீஸ். ஒரு வருஷத்துக்கு வரும். இது எப்படி பண்ணணுன்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ தந்த சுத்தின்னு சொல்லுவாங்க. அது கடந்த 3 வருடமாக நான் பண்ணிட்டு வர்றேன். அதை வள்ளலார் பெருமானே அதை பண்ண சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்து வரப்போகுது, அதை தான் படிக்க போகிறேன். மேற்குறித்த மூலிகை ஜலமில்லாத இடத்தில் இருக்கின்றது விசேஷம் நன்று. ஜலமுள்ள இடத்தில் காரம் இராது. அதாவது இந்த கரிசலாங்கண்ணி வந்து 2 டைப்பாக இருக்குது. ஒன்று வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, இன்னொன்று வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் இவர் சொல்கிறாரு, ஜலம் இல்லாத இடத்துல இருக்குது, காரமாக இருக்கும். நம்ம இங்கே கிடைக்கிறது எல்லாமே மஞ்சள் கரிசலாங்கண்ணி. அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து ரொம்ப பவரானது. அது ரொம்ப சாத்வி, ரொம்ப ஹையர் லெவலில் போகிறவங்க யூஸ் பண்ணால் தான் அது வந்து சரியாக வரும். ரொம்ப அதில் எஃபெக்ட் அதிகம். நம்ம குடும்பஸ்தர்களுக்கு இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியே போதும். அதாவது பொற்றலை கையாந்தங்கரைன்னு சொல்லுவாங்க. இதுலேயும் அதான் எழுதியிருக்கு இங்கிலீஷில், பொற்றலை கையாந்தகரை அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, ரெண்டுமே ஒன்று தான். இதை வந்து தான் இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? தந்த சுத்தி அப்படின்னு ஒரு இதை யூஸ் பண்ண சொல்கிறாரு. இந்த தந்த சுத்தி என்னன்றது தான் இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யணும். முன்னாடி நம்ம பேசியிருக்கிறோம், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. 3 to 4:30 அமுத காற்று வரும், அதை சுவாசிக்கிறதுக்காக நம்ம எந்திரிக்கணும், கடவுள் சிந்தனையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லியிருந்தேன், மூலிகை முக்கூட்டு சூரணத்துலேருந்து கரிசலா வரும். கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசு முசுக்கை, சீரகம், இது நாளையும் சேர்ந்தது தான் முக்கூட்டு சூரணம். அதை வந்து குடிக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி, அதாவது காலைல எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடவுளை வந்து தீபத்தை ஏற்றி வச்சு கடவுளை வந்து தீபத்தின் முன்னாடி இருக்கிறத பாவனை செஞ்சு அந்த ப்ரேயர் பண்ணுறோம். பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு 6 மணிக்கோ ஒரு 6:30க்கோ டெய்லி இந்த தந்த சுத்தி செய்யணும். இந்த தந்த சுத்தி என்ன பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் வந்து இப்போ அவர் எழுதியிருக்காரு. அதை வந்து நான் எப்படி நான் ப்ராக்டிக்கலாக செஞ்சுட்டு வர்றதுனால அது என்னன்றதை சொல்கிறேன். முதல்ல அதை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் அந்த தந்த சுத்தி எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
தந்த சுத்தி செய்து அண்ணாக்கில் தர்ஷனி விரலால், அதாவது சுட்டு விரலால் தேய்க்க மேற்குறித்த மூலிகையால் பித்த நீர் கபநீர் வெளியாகி கண்ணொளி விசேஷிக்கும். நேராத பட்சத்தில் பொற்றாளை கையாந்தகரை கூடும். ரெண்டும் ஒன்று தான். மேற்குறித்த மூலிகை செந்தூரம் செய்வதற்கு சிறந்தது. உலர்த்தி குளித்தைலம் வாங்கியும் செந்தூரம் செய்யலாம். கரிசாலை தந்த சுத்தியால் வசீகரமும் நேரிடும் என்பது உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த கரிசாலையை வந்து இப்போ நம்ம வந்து தந்த சுத்தி எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, இந்த இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த கையில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விடுங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு சின்ன பேஸ்ட் வர மாதிரி வச்சுட்டு அதை எடுத்து என்ன பண்ணணும், உள் நாக்கில் மேலே ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்று தொங்குதில்ல, அந்த நாக்கில் தான் இதை வந்து மேலேயும் நல்லா தேய்க்கணும். கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா சுற்றி க்ளீன் பண்ணணும். அது ஏன் க்ளீன் பண்ணணும்னா, அமுதம் நம்ம சொல்கிறாருல, இந்த சுத்த உஷ்ணம் உண்டாகி அமுதம் அது வழியாக தான் இறங்குமா. இது வரைக்கும் நம்ம அனுபவத்துக்கு வரல. அந்த அமுதம் இறங்குனா ஒரு சொட்டு அமுதம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த உடம்பு அழியாது. நம்ம வந்து இதில் பயணத்தில் மேலே போகிறோம்னு அர்த்தம். உடம்பு அதுதான். அந்த அமிர்தம் உடம்புக்கு வந்தேன்னா நம்ம இந்த சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே வந்து மற்றதெல்லாம் ஊற ஊற ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த உடம்பு வந்து பொண்ணுடம்பு ஸ்டேட்டஸ் ஆகுது, அழிவு இல்லை, சுத்த தேகம் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதுக்கு வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அதனால தான் அந்த இடத்த வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணதுக்கப்புறம் மொதல் ஒரு இது வந்து அங்கே ஒரு சுத்தம் பண்ணுங்கள். அடுத்து ரெண்டாவது ஒரு தடவை அப்படி எடுத்து கையில் வந்து இப்படி எடுத்து என்ன பண்ணுறீங்க, நாக்குக்கு உள்ள கடைசியில் வச்சு நம்ம எப்படியும் ஒரு மாதிரி இது பண்ணுவோம்ல, டெய்லி காலைல வந்து இந்த உப்பு கரைசல்லாம் போட்டு ஒரு மாதிரி பண்ணுவோம்ல, அது மாதிரி கொப்புளிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கொப்புளிக்கிறது வந்து உள்ளே நல்லா விட்டு இப்படி இது தேய்ச்சிங்க அப்படின்னா வளலைன்னு சொல்கிற சளி மாதிரி இருக்கிறது அப்படியே ஜெல்லு மாதிரி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே வரும்போது என்ன ஆகும்னா, அந்த உடம்பே வந்து பார்த்திங்கன்னா அடி வயிற்றுலேருந்து அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு வரும். இந்த கப நீர், பித்த நீர், மேலே உள்ள மூளையிலேருந்து இருக்கக்கூடிய தேவையில்லாத நீர்கள் எல்லாம் கீழே இறங்கும். இந்த கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா கலங்கி கண்ணில் இருந்தால் தண்ணீர் அப்படியே கொட்டும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். மொதல் ஒரு 3 தடவை 4 தடவை செய்யுங்க. நல்லா உள்ளே விட்டு முதல் தடவை செய்யும்போது நல்லா ஒமட்டிக்கிட்டு அப்படியே வரும். அப்படியே அந்த வளலை பார்த்தீங்கன்னா கொள்ள கொள்ள கொள்ளன்னு என்னடா நம்ம உடம்புல இவ்வளோ இருக்குதான்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படியே மேலே இருந்தால் வரும், மூக்குல எல்லாம் தான் அப்படியே ஒழுகுற மாதிரி இருக்கும். கண்ணில் இருந்தெல்லாம் அப்படி செவந்து கண்ணு செவக்கும், செவந்து தண்ணி அப்படியே ஊற்றும். எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அந்த 3 தடவை செஞ்சு மூக்கெல்லாம் நல்லா நல்லா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு நல்லா வாய் இன்னும் அடுத்த ஒன்று கடைசி எடுத்து நல்லா பல் ஈறு எல்லாம் விட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணுங்கள். சுத்தம் பண்ணிட்டு நல்லா வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு முகத்தெல்லாம் கழுவிட்டு பாருங்கள். இது செய்யும் போதே உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. பசி சூப்பராக எடுக்கும். பசி அருமையாக உங்களுக்கு நல்லா தெரியும். பசி எடுக்கிறது தெரியும். உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று இறங்குன மாதிரி இருக்கும். மேலேருந்து அந்த கப நீர், பித்த நீர் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வளலைக்கு பேரே யமன் கோலைன்னு பேர். இந்த கோலைன்னு சொல்கிறாங்கன்னா இந்த கோலைக்கு பேரே யமன் கோலை.
யமன் கொலைனா என்ன? நம்மளை கொல்றதுக்காக நம்ம உடம்புலையே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. வயதானவங்கள் இறந்து போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக தான் இறந்து போவாங்க. ஒன்று, மேலே வந்து மூச்சு விட முடியாமல் இந்த சளி அடைச்சி இறந்து போவாங்க. இல்லாட்டினா கீழே வந்து மலஜலம் கழியாமல் ஸ்டக்கப் ஆகி அதனால இறந்து போவாங்க. ரெண்டு விதத்தில் தான் மரணங்கள், இயற்கை மரணம் சம்பவிக்கும். ஸோ நம்ம இந்த மேலே இந்த தந்த சுற்றி செஞ்சு செஞ்சு இது வரும்போது உங்கள் மூக்குலாம் பாருங்களேன், இந்த தண்ணீர் இல்லாமல் அப்படியே வறண்டு போய் இப்படி இருக்கணும். மூக்கு எப்பயுமே உள்ளே வந்து ஒரு தண்ணியோ ஒழுகிறது எதுவுமே இல்லாமல் காஞ்சு போயிருக்கணும். எப்போ காஞ்சு போயிருக்கும்னா, நீங்கள் செய்ய செய்ய அந்த டெய்லி வந்து அந்த இதெல்லாம் வெளியே அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். உங்களுடைய இதே வந்து அப்போ கண்ணொளி விசேஷிக்கும், முக வசீகரணம் கிடைக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இன்னும் கொஞ்சம் இருந்தால் கூட நீங்கள் உள்ளே அப்படியே சாப்பிடலாம். ஏதோ ஒரு வழியில் சாப்பிட சொல்கிறாரு. இல்லைன்னா தண்ணியிலையோ பால்லையோ கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால் அளவாக சாப்பிட்டா போதும். ஒரு சின்ன ஒரு இது சாப்பிட்டாலே போதும். இந்த அந்த சுத்தி செய்கிறது மிக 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 நல்லது. அதே மாதிரி இந்த மலஜலம் கழிகிறதுக்கு தான் ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இடது கை பக்கமாக வந்து கையை வந்து தொடைக்கும் இடுப்பு அடி வயிற்றுக்கும் கீழே வச்சு அமுக்குனீங்க அப்படின்னா மலம் ஈஸியாக கழிஞ்சிரும். வாழைப்பழம், ரஸ்தாரி வாழைப்பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலும் இதுலேருந்து காத்துக்கலாம்னு சொன்னோம். அப்போ வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்களா? மரணத்துக்கு வந்து இந்த ரெண்டு விதமாக தான் மரணம் சம்பவிக்குது வயதான காலத்தில். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாரு, இதை நீங்கள் செஞ்சிட்டே வந்தீங்கன்னா மேலே உள்ள சளியை கண்ட்ரோல் பண்ணிடுறீங்க. அந்த மலஜலத்தெல்லாம் கரெக்டாக வந்து அமுக்கி எல்லாத்தையும் அப்படி வெளியே போகிற மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா அங்கேயும் சரி பண்ணிடுறீங்க. அப்போ மரணம் எப்படி வரும்? வராது. உடம்பு தான் நீங்கள் ஆல்ரெடி சன்மார்க்கத்துக்கு வந்து அது உண்டான உணவுகளையே சாப்பிட்றீங்க. இந்த முறைகளை பயன்படுத்தியும் மேலேயும் சளி வராமல் பார்த்துக்கிறீங்க, கீழேயும் மலஜலங்கள் ஃப்ரீயாக போகிற மாதிரி செஞ்சிடுறீங்க. பாருங்கள், உடம்புக்காக எவ்வளோ விஷயங்கள் நம்ம செய்ய சொல்லி சொல்கிறாரு பாருங்கள். சாதாரண விஷயம் இல்லை இதெல்லாம், நம்ம ரொம்ப ஈஸியான விஷயங்கள். ஆனால் நம்ம செய்கிறோமா? அதுதான் இல்லை. மழை 2 நாளுக்கு வரலனாலும் யாராவது கவலைப்படுறோமா? அது வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பவோண்டா வாங்கி குடிச்சிட்டு அதை குடித்தேன் இதை குடித்தேன்னு சொல்லிட்டு ஏப்பம் விட்டுக்கிட்டு சாப்பிட்றதுல கண்ட்ரோல் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை. ஏன் மலம் கட்டுதுன்னு என்றைக்கா நம்ம யோசிச்சிருக்கோமா? நைட் என்ன சாப்பிட்டோம்? இப்போ அந்த சாப்பாடு சரியில்லாதனால அந்த மலம் வரல, அதை அவாய்ட் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணணும். சும்மா எடுத்தவங்க கவித்தோன்னு கிடச்சதெல்லாம் அவங்க கூப்பிட்டாங்க சாப்பாடு போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் கட்டு கட்டக்கூடாது. அது நம்மளுக்கு சூட் ஆகுமா? அது சாத்வீக உணவா? இதெல்லாம் பார்க்கணும். சும்மா போய் எது கிடச்சாலும் உள்ளே தள்ளுறது, வாஷிங் மிஷினுக்குள்ளே துணியை போடுற மாதிரி உள்ளே போட்டு தள்ளிக்கிட்டே இருந்தோம்னா இது என்ன, எவ்வளோ நாளைக்கு தான் சமைச்சு சமைச்சு தள்ளிக்கிட்டு இருக்கோம். நம்ம உடம்பை நம்ம முதல்ல பார்க்கணும். இதுவும் வந்து ஏங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு நாளாவது நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா உடம்புக்கு? எவ்வளோ வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. சாப்பாடு விடாமல் அரைச்சி தள்ளிக்கிட்டு இருக்குது. நம்ம எதை போட்டாலும் அந்த குடல் வந்து விடாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு நம்ம என்றைக்காவது ரெஸ்ட்டு கொடுத்துருக்கோமா? கிடைக்கிறது யார் கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டு தான் இருக்கோம்.
ஸோ இந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கரிசாலை வந்து இவ்வளவு விசேஷ குணங்கள் உடையது. இதை வந்து நீங்கள், இது என்னுடைய அனுபவம், நான் அனுபவமாகவே இதை அனுபவம் வச்சதுனால தான் நான் இவ்வளோ டீப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இது மிக மிக அவர் சொல்லுவதில் இது வந்து மிக சிறப்பாக வேலை செய்கிறது. இது நம்ம ரெண்டு பர்பஸ் பண்ணோம். ஒன்று வந்து நீங்கள் தந்த சுத்திக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், முக்கூட்டு சூரணத்துக்கும் இதை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முக்கூட்டு சூரணத்தை பற்றி நான் போன பதிவிலே நான் பேசினேன், அது எப்படி செய்யணும்னு காலையில். ஸோ கரிசாலை தெய்வீக மூலிகை, நமக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய மூலிகை. இதை தயவு செய்து நான் சொல்லிய கருத்துக்களை நீங்கள் புரிந்து கொண்டு செய்யுங்கள். இதற்கு நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது மாமிசம் உண்ணக்கூடாது. மாமிசத்தோடு இதை செஞ்சு இந்த இதை நான் செய்கிறேன் அப்படின்னா எஃபெக்ட் ஆகாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நாம் அடுத்த வீடியோவில் சன்மார்க்கத்தின் சாதனம் என்ன, சன்மார்க்கத்தில் பக்தி என்பது என்ன, சன்மார்க்கத்தில் எந்த விதமான குணங்கள் வேண்டும் என்று சொல்கிறார் என்பதை பற்றி அலசிக்கொண்டே அப்படியே செல்லுவோம். சன்மார்க்க பாதையிலே பயணிப்போம். இன்னும் நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. இந்த கருத்துக்கள் எல்லாம் நாம் எல்லாம் அன்றாட பயன்பாட்டிற்கு வந்து சரியான பாதையில் நாம் பயணிக்கும் போது மரணமில்லா பெருவாழ்வு என்பது 100% சாத்தியம், சத்தியம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ ராமலிங்காபயம், ஸ்ரீ ராமலிங்காபயம், ஸ்ரீ ராமலிங்காபயம்.